Hello viewers, நான் Ramesh. Welcome to Vijay Movie Talk and welcome to another video. இன்னும் சென்னையில் மழை கொஞ்சனாலும் இன்னும் அந்த இயல்பு நிலைக்கு வரவே இல்லை. ஸோ மக்கள்லாம் வந்து அவதிப்பட்டுகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு சைடு நம்ம நியூஸ் பார்த்துட்டே இருந்தாலும், பல பேர் உதவியை செஞ்சுட்டே இருந்தாலும், பட் மென்டல் ஃபேன்ஸ்லாம் கொண்டாடுற மாதிரி அவருடைய தலைவர் வந்து பார்த்திங்கன்னா ஒன் செவன்ட்டி படத்தோட அந்த டீசராக ப்ரோமோவோ ஃபஸ்ட் லுக்கோ அதை விட்டுருக்காங்க. சாருடைய நடந்துகிட்டே கத்தி எடுத்துட்டு வருவாப்புல. ஸோ அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ஸோ அது ஓகே, அவங்க சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு விட்டுட்டு போட்டோம். ஆனால் எதை எப்போ செய்யணுன்ற கொஞ்சம் கூட பேசிக் நாலேஜ் இல்லாத ஒரு கூமுட்டை கூட்டத்தை தான் வந்து மென்டல்ஸ் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். ஏன்னா அந்த கூட்டம் தான் கூமுட்டை கூட்டம். டீசர் விட்ட ஆள் கூமுட்டை கிடையாது. அந்த ஆள் விவரமாக தான் எல்லாத்தையும் பண்ணுறாப்புல. ஸோ அவரை பற்றி இந்த வீடியோ நம்ம பாட்டு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முன்ன மாதிரி கொஞ்சம் ரெகுலர் வீடியோஸ் வர்றதில்லை, I know, but still ஏதோ அப்பப்போ போடுற வீடியோக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுக்குறீங்க, அது வரைக்கும் நன்றி. வாங்க உள்ள போகலாம். இது இது முதல் டைம் கிடையாது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் அவருடைய பிறந்த நாள் இல்லை, rajinikanth அவருடைய பிறந்த நாள் நேற்று டிசம்பர் பன்னெண்டு. ஸோ அதனால் வந்து வருஷம் வருஷம் பிறந்த நாள்னா எல்லாருமே போய் அவரை பார்க்கணும், எப்படியாவது பார்த்துடணும் அப்படின்னு அவருடைய ஃபேன்ஸ்லாம் வந்து ரொம்ப ஆசைப்படுற ஒன்று. அப்படி ஒரு சம்பவம் தான் வந்து இப்போ ரீசெண்டாக இந்த பிறந்த நாளைக்கு நடந்தது. ஸோ அந்த வீடியோ லைட்டாக பார்த்து பார்த்தீங்களா?
தலைவா, உன் காது கேட்கலையா? வா சாமி, எங்க குலசாமி, வா ராஜா, எங்க ராஜாத்தி ராஜா, வாயா, அவன் மூஞ்சி பார்த்து போறோம்.
இப்போ புரியுதா ஏன் இவங்க மென்டல்னு சொல்கிறேன் அப்படின்னு? அதாவது அந்த இப்போ படத்தை ரிலீஸ் பண்ணப்போ அந்த படத்தோட பேரே வேட்டைன்னு தான் வச்சுருக்காப்புல. வேட்டைன்னா என்ன? அதாவது ஒரு அவருடைய தேவை வரும்போது காட்டுக்குள்ளே போவான், மிருகத்தை வேட்டையடிப்பான், அவனோட பசி ஆற்றிக்கிறதுக்கு. ஸோ இதுதான் வேட்டையனுடைய கருத்து. ஆக்சுவலி வேட்டையன் அப்படின்னா அப்படி தான், வேட்டைக்காரன் அப்படின்னா இதெல்லாம் அதுதான், ஓகேங்களா? ஸோ இதை நம்ம இன்னொரு மாதிரி எடுத்துக்கலாம், கெட்டவங்க அழிக்க வந்த வேட்டையன் அப்படின்னு. அதெல்லாம் ஓகே, பட் எந்த கெட்டவன் அழிக்க வந்த நீ, அதுதான் இங்கே கேள்வியாக இருக்குது. இந்த இருபத்தஞ்சி வருஷமாக வந்து ஒன்று நம்பிட்டு தான் இருந்தாங்க. அந்த ஒருத்தன் கத்துறான் பாருங்க, தலைவாவான் சாமின்றான் சிவன்றான் செத்துறான் நீ எல்லாம் ஏன்டா உசுரோட இருக்க பரதேசிங்களா? இந்த மாதிரி பரதேசிங்க உசுரோட இருக்கனால தான் இப்போ நான் சென்னையில் வெள்ளத்தில் பாதித்தாலும் எனக்கு சில நேரத்தில் ஏன் இவங்க மேலாம் பாவம் வர மாட்டேங்குன்னா, அந்த பாதித்த கூட்டத்தில் பல பேர், தொண்ணூறு சதவீதம் பேர் அந்த டிஎம்கே ஓட்டு போனவன் ஓட்டு போட்டவனா இருப்பான். அதில் ரஜினி ஃபேன்ஸாக பாதி பேர் இருப்பான். ஸோ இவங்கெல்லாம் தான். ஆனால் இவங்க யாருமே இந்த வெள்ள நிவாரணத்துக்கு வந்து வெள்ளம் ஆனதுக்கு வந்து எந்த ஒரு உதவியுமே பண்ணலை. ஆனால் உதவி பண்ணுறவங்களை கேலி பண்ணுறதுக்குனே ஒரு கூட்டம் பரதேசி உண்டா, ப பரதேசி ப இருக்காங்க. வாயில அசிங்கமாக இருக்குது எனக்கு. பட் இருந்தாலும் பீப் போட வேண்டியிருக்கும். நம்ம அந்த பீப்பெல்லாம் போட்டு எடிட் பண்ணியிருக்க முடியாது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் பீப் போட்டுக்கிறேன். ம் ஒருத்தர் என்னடானா வந்து, அதாவது இப்போ கிட்டத்தட்ட ஏழு நாளோ எட்டு நாளோ வந்து சீமான் வந்து கண்டினியூஸாக வந்து சப்ளைஸ் பண்ணிகிட்டு இருக்காப்புல. ஒரு சைடு கேபிஒய் பாலா நான் பார்த்தேன்.
இவர் thalapathyvijay மக்கள் இயக்கம் அவங்களும் வந்து ஒரு சைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் பண்ணதெல்லாம் வந்து இவங்க, ஆனால் பண்ணாததை பண் அந்த பண்ண விஷயத்தை மறைக்கிறதுக்கான வேலையை தான் இந்த பரதேசி தாயிலுங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதை நான் பல வாட்டி சொல்லிகிட்டே இருக்கேன். அந்த செம காண்டில் தான் நான் க ரஜினி மேலே காண்டா பேசுகிறது. இதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆகும்போது நினைக்கிறேன், அந்த ரிலீஸ் இல்லை ஆடியோ லான்ச் இதெல்லாம் அந்த பாட்டு இதெல்லாம் ஆடியோ லான்ச் வந்து டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா விவசாய நிலத்தை அழித்து நெய்வேலி பக்கமாக நினைக்கிறேன், நம்ம நெய்வேலி பக்கம் விவசாய நிலத்தை நிலத்தை அழித்து அதில் வந்து பைப் போடுறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க வித்து போலீஸ் பாதுகாப்போடு. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வந்து பெருசாக வந்து மீடியாவில் வந்து காட்டவே இல்லை, ஹைலைட் பண்ணவே இல்லை. இவங்க தான் வந்து விஜய் ரஜினி காக்கா கழுகுன்னு வந்து இஷ்யூஸ் வந்து வச்சுட்டு பயங்கரமாக போயிட்டாங்க. ஸோ அதனால் வந்து அந்த இஷ்யூஸை பற்றி தான் எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க ஒழிய அங்கே என்ன நடந்துச்சுன்னு யாருமே பார்க்கல. ஸோ அது மாதிரி தான் இப்போ மழை இஷ்யூஸ் வந்து பெருசாக வரவும் அதை வந்து யதார்த்தமாக இப்போ நீங்கள் ரஜினியோட ஏதோ ஒரு டீச்சரோ ஏதோ ஒன்று விடுறீங்க அப்படின்னா இதுக்காக தான் இதை விட்டாங்கன்ற மாதிரி ஆயிரும். ஆனால் கடைசியாக இந்த ஆளுக்கும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி பிறந்த நாள், பிறந்த நாள் அன்றைக்கி விட்டுட்டோம்னா பிறந்த நாளைக்காக விட்டாங்கன்ற மாதிரி ஆயிரும். இன்றைக்கி என்னன்னா அதை வேறு கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில இன்னொன்று ஒன்று பார்த்தேன், முத்து படத்தை வந்து I think திருப்பி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஏன்னா நம்ம சொல்லி பார்த்து தேட்டரில் போட்டேன், தேட்டரில் பார்த்து ஆள வந்தான் கூட. ஸோ அந்த மாதிரி இத்தனை வயசாயும் இவங்களோட இவங்களோட புரிதல் பாருங்களேன். இது அதாவது காசு எப்படிலாம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு. இப்போ இந்த ஆள் இப்படி, அந்த பக்கம் கமலஹாசன் பாருங்க, அவன் அந்த ஆள் வந்து என்ன பண்ணுறான் பிக் பாஸில் வந்து நீ என்ன வாயா போயா இப்போ மரியாதை கொடுக்காம பேசுகிறேன் நீங்கள் நினைக்கலாம். மரியாதைன்றது மனசுல இருந்து வரணுங்க. ஒருத்தர் நடந்துக்கிற பொறுத்து தான் மரியாதை வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து சில பேர் திட்டுவோம் பேசுவோம், இருந்தாலும் நம்மளை மதிப்பாங்க. அவன் பின்னாடி பேசிட்டு போகிறான், பிரச்சனை கிடையாது. நம்ம முன்னாடி பேசுகிற ஆள். இப்போ கமலஹாசன் தான் வந்து ஓகே, உன்னுடைய கலைக்கு நீ கலைக்கு அர்ப்பணிச்சு கலையில் வந்து சினிமாவில் வந்து பெரிய விஷயம் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க, அது வரைக்கும் தான் மரியாதை கொடுக்க முடியும். பர்சனல் தாட்ஸ்னு ஒரு ஒருத்தனுக்கு ஒன்று இருக்கும், புரியுதுங்களா? நான் இப்படி தான், என்னுடைய சிந்தனை இப்படி தான், என்னுடைய பார்வை இப்படி தான் அப்படின்னு ஒன்று இருக்கும். நான் கொடுக்குறது வந்து அந்த அந்த ஒரு பர்சனல் தாட்ஸுக்கு தான் மரியாதை வந்து கொடுக்குறதா இல்லையான்னு அந்த மாதிரி கேட்டகரியில் நான் பேசுகிறேன். நம்ம எல்லாருக்குமே மரியாதை கொடுப்போம். இப்போ ஒரு இடத்துல வேலை பார்க்குறோன்னா அந்த இடத்துல வேலை பார்க்குற ஒரு நம்மளோட ஒரு ஒரு ஸ்டெப் மேலே அப்போ பொசிஷனில் இருந்தாங்கன்னா அவங்கள வாங்க சார் போங்க சார் தான் கூப்பிடுவோம். அது அவருக்கான மரியாதை கிடையாது, அந்த பதவிக்கான மரியாதை. அதே தான் rajinikanth இருந்தாலும் சரி கமலஹாசனாக இருந்தாலும் அவங்களுடைய அர்ப்பணிப்பு அந்த கலைத்துறைக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்களா, அது வரைக்கும் தான் உங்களுக்கு மரியாதை, அந்த கலைக்கு மரியாதை. சினிமாவில் rajinikanth சூப்பர் ஸ்டாரா, ஓகே சூப்பர் ஸ்டார், நல்லா பண்ணுவாரா பண்ணுவார், கமலஹாசன் நல்லா பண்ணுவார், பட் பர்சனலாக யார் நீ, அதுதான் இங்கே கேள்வி. ஏன்னா உன்னுடைய வெளி தோற்றம் ஸ்க்ரீனில் காட்டுற தோற்றத்தை வச்சு தான் இன்றைக்கி மக்கள் எல்லாம் முட்டா பரதேசியாக தெரியுறாங்க. ஆனால் உன்னுடைய உள் தோற்றம் என்ன, உன்னுடைய உள் மனசில் இருக்கிற விஷயம் என்ன, அதுதான் இங்கே கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அது உனக்கு சரியாக இருந்துச்சு அப்படின்னா நீ வெளியே நடக்கிற விஷயத்தை அவாய்ட் பண்ணுவ, வெளியே வந்து உன்னை வந்து தப்பாக போர்ட்ரே பண்ணிக்க மாட்டேன். புரியுதா? தப்பாக மீன்ஸ் நல்லவனாக காமிச்சிக்கிட்டு மக்களை முட்டாளாக்க மாட்டேன். ஆனால் நீ அதை செஞ்சுக்கிட்டே இருக்க திருப்பி திருப்பி. அது கமலாக இருந்தாலும் சரி இல்லை ரஜினியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி இந்த ரெண்டு பேருமே சைலண்டாக இருந்தவங்க. இந்த ரெண்டு பேரையுமே தூக்கி விட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் இந்த பக்கம் கமலஹாசனை தூக்கி விட்டது இப்போ lokeshkanagaraj. இப்போ அந்த பக்கம் போயிட்டாப்புல, அந்த பக்கம் அடுத்த படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அது மார்ச் ஏப்ரல்ன்றாங்க. சரி, அது வரைக்கும் அவர் தலைவர் உயிரோடு இருந்தாருன்னா பார்ப்போம். என்ன எப்படி சொல்கிறேன் பார்க்குறீங்களா? ஆமாம், எவனோ போகிறான் வர்றான், எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு வரத்தானே போகுது. ஸோ அட்லீஸ்ட் கொஞ்சம் சீக்கிரம் வந்துச்சுன்னா நாடு உருப்படுமேன்ற ஒரு நல்ல அதாங்க நல்ல எண்ணம் தான், வேறு ஒன்றும் கிடையாது. இல்லைன்னா அவர் வெறும் கலையில் மட்டும் இருந்தாருன்னா இன்னும் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் நூறு வருஷம் கூட இருந்துட்டு போங்கன்னு சொல்லிடலாம். தேவையில்லாமல் எல்லாத்தையும் நோண்டிக்கிட்டே இருக்கனால நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. போதும், உன்னை நான் பார்த்தது போதும், உன்னை அந்த பைத்தியக்கார பரதேசி வந்து இப்படி கத்திட்டு இருக்கான் பாரு, இந்த மாதிரி கூட்டத்தெல்லாம் நீ உருவாக்கி வச்சது போதும், இதுக்கு மேலாம் வேணாம். ஸோ எல்லாருக்குமே ஃபேன்ஸ் இருக்கிறாங்க, ஈவன் விஜய் ஃபேன்ஸ் இருக்கிறாங்க, தளபதி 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 கத்துறவங்களாம் இருக்காங்க தான் சார், இல்லைன்னு சொல்ல.
அதெல்லாம் இல்லாமலாம் யாரும் கிடையாது. ஸோ பட் பைத்தியக்காரத்தனம்னு இருக்குது. உன்னை கொண்டாடுற உன்னுடைய ரசிகருக்கு நீ என்ன செய்கிற, உன்னுடைய மக்களுக்கு என்ன செய்கிற அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த வெள்ள நிவாரணத்தில் வந்து எந்த ரசிகர் ரஜினியோட ரசிகர் கூட்டம் வந்து கொடுத்த மாதிரி நான் எந்த வீடியோவும் பார்க்கல. கமல் சார்பிலையும் வந்து அவர் வயசாக விட்டார் எடுத்தோன்னே நம்ம வந்து இந்த டயத்தில் உதவி தான் பண்ணணும், அப்புறமா மக்கள் அரசாங்கத்தை குறை சொல்லுவோன்னு அவர் கூட்டு சேர்ந்தோடனே எப்போ வேணால் மாற்றிப்பார் அவர். இதுலேயே என்ன சொல்கிறது, பிக் பாஸ்லேயே வந்து மாயா கூட்டம் சேர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதனால் பிக் பாஸ் பார்க்குற எண்ணமே போச்சு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேருமே ரெண்டும் கேட்டான் தான் தமிழ்நாட்டுக்கு பிடிச்ச பீடைங்க தான் நான் சொல்லுவேன். இதுங்களை உருப்படா இதுங்க இதுங்க போச்சுன்னா தமிழ்நாடு உருப்பிடும் அப்படின்றது நான் நம்புகிறேன் முழுசாக. நீங்கள் யார் நம்புறீங்களோ நம்பலையோ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அதான் சொல்கிறேன், பர்சனலாக இவங்களோட பர்சனல் தாட்ஸ் வந்து நமக்கு சுத்தமாக புரியாது. இந்த பக்கம் இருந்தாலும் என்ன பேசுகிறானே புரியாது, அந்த ஆளுக்கு பேசவே தெரியாது. ரெண்டும் ரெண்டு ரெண்டு விதம் பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த ஆள் என்ன பேசுகிறானே தெரியாமல் பல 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 உத உளறிட்டு வாயிலேருந்து வந்தெல்லாம் கொலை கொட்டி விட்டு பிரச்சனை கிரியேட் பண்ணுற மாதிரி கிரியேட் பண்ணிவிட்டு அப்புறம் அப்படியே போயிடுவார் போ பா பாப்பான்னு. இந்த பக்கம் இவன் வந்து நான் என்ன சொல்கிறேன் தெரிகிறதா புரிகிறதான்னு இவர் இந்த பக்கம். முதல்ல உனக்கு புரியுதா என்ன நடக்குதுன்னு? சரி, ஸோ இந்த மாதிரி தமிழ்நாட்டோட சுச்சுவேஷன் இப்படி போயிட்டு இருக்குது. அந்த பக்கம் தளபதி சிக்ஸ்டி எயிட் பற்றி பெருசாக அப்டேட் ஒன்றும் கிடைக்கல. அவர் வாட்டுக்கு இருக்கிறார், ஓகே எதுவும் நடிச்சிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. பார்ப்போம், அதாவது தமிழ்நாடு விடிவு காலமாக என்ன தான் வருதுன்னு பார்ப்போம். ஒரு இனி அரசியல் ஸ்டேட்மெண்ட் ஏதாவது கொடுத்தா தான் தளபதி அரசியலுக்குள்ளே உள்ள வராரே தெரியும். அது வரைக்கும் நமக்கு ஒன்றும் தெரியாது. அது வரைக்கும் படத்தில் நடிக்கிறத ப பார்த்து ரசிச்சுட்டு போவோம். வேறு என்ன சொல்கிறது? ஸோ இந்த தலைவர் ஒன் செவன்ட்டி வேட்டையன் எப்படியா இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, என்னையா நடந்தால் வந்திருக்காரு, அதுதான் எல்லா இடத்துலையும் காட்டு. எல்லா எல்லா படத்துலையும் இன்ட்ரடக்ஷன் அப்படி தான் வரும். ஈவன் இந்த ஜெயிலர் படத்தில் கூட உள்ளேருந்து வந்து ஜெயிலர் கதை திறக்க மாதிரி ரஜினிக்கு இருக்க ஒரே டெம்ப்ளேட்டு அப்படியே நடந்து வரணும், லைட்டாக ஒரு ஸ்மைல் ஸ்மைலோட. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது பெட்டராக தான் இருக்கிறாப்புல. என்னமோ சொல்லுவாங்களே, அதாவது மனிதனுக்கு கவலை போச்சுன்னா அழகு ஏறும் அப்படின்வாங்க. ரஜினியை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பாபா படத்தில் ஒரு டயத்தில் பார்க்கும்போது என்னடா இப்படி ஆகிட்டார், இந்த மேக்கப் போட்டு இப்படி கேவலப்படுத்தி வச்சிருக்காங்கன்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி எப்போ வழக்கம் போல் டெம்ப்ளேட்டில் தான் வந்திருக்குது. அதான் சொன்ன மாதிரி இந்த அழகு ஏறுது. ஏன்னா கவலை கவலையெல்லாம் மறந்து இப்போ படம் வந்து ஜெயிலர் சமக்கிட்ட ஆயிடுச்சு, அடுத்தடுத்து லால் சலாம், அப்புறம் இது அதுன்னு அடுத்தடுத்து லைன் அப் நிற்கும். ரஜினியோட கொஞ்சம் அழகு ஏறி இருக்குது அப்படின்றதுல வந்து மாட்டுக்கிறதே கிடையாது. வயசான என்ன வயசாகலைன்னா என்ன, காசு இருந்தால் எப்படி வேணால் மாற்றிக்கலாம் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. பட் வயசானது ஆனது தான், அதை மாற்ற முடியாது அப்படின்றதும் நிதர்சனமான உண்மை அப்படின்றத சொல்லி இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.